வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணியிருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது NHPC. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் சரி, 2026-27க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்லோயிங் டவுன் ஸ்டாக் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் இப்போ பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக 91ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 77ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது ஓவர் வேல்யூ கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Debt to equity within the theoretic, அதாவது டாலரன்ஸில் இருக்குது. பிஇ நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்குது. பிபி இன்னும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஒன் இயர் பீட்டா ஸ்கோர் 1.17ன்னு இருக்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக 30% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி குவார்டர்லின்னு வரும்போது அவங்க அங்கே எந்த சஜஷன்ஸும் இல்லை. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 51% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நார்மலாக வந்து இது வந்து எலக்ட்ரிசிட்டி, அதுலேயும் வந்து நமக்கு வந்து ரெனியூபிள் எனர்ஜிலேருந்து அதுலேயும் ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவராக இருக்கிறதுனால இப்போ தண்ணி நிறைய வந்திருக்கும். ஆனால் எலக்ட்ரிசிட்டியோட டிமாண்டு பப்ளிக்கில் வந்து பப்ளிக்காக எலக்ட்ரிசிட்டியோட டிமாண்ட் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இப்போ அதனால இவங்களுக்கு ரெவின்யூ வந்து கொஞ்சம் கம்மியாகிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே சமயத்தில் ஆஃப்டர் ஜனவரிக்கு பிறகு, அதாவது பிப்ரவரியிலேருந்து இவங்களுக்கு கொஞ்சம் பீக்காக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுக்கும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025 செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவன்யூ 6.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 12.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. தென் சப்சிக்வெண்ட்டாக Q to Qன்னு வரும்போது ஒரு 200 கோடி ரூபா கிட்டக்க, அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், ஒரு 200 கோடி ரூபா கிட்டக்க ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 40 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 0.1 குறைஞ்சு 1 அப்படிங்கிற லெவலில் இருக்கு. இந்த 15 குவார்டர்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1 தான் இவங்க மேக்ஸிமம் எடுத்திருக்கிறாங்க. அப்புறம் வந்து 0.2 வந்து கம்மி, 1.5 மேக்ஸிமம் எடுத்திருக்கிறாங்க. 0.2 வந்து லோவாக இருக்குது. ஸோ இப்போ அவன் இந்த லூப்புக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இபிஎஸோடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 3.2 அப்படிங்கிற லெவலில் இருக்குது. ஸோ இப்போ இது வந்து இந்த குவார்ட்டரில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகுதுங்கிறது இருக்குது. ஆனால் சஸ்டைனபிலிட்டி இருக்காங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி இருந்துச்சுன்னா என்ன, உங்களுக்கு இப்போ இந்த டிசம்பர் கொஞ்சம் டிமாண்ட் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஜனவரி பிப்ரவரிக்கு பிறகு அந்த அடுத்த குவார்ட்டரில் வந்து இவங்களுடைய டிமாண்ட் வந்து கொஞ்சம் பீக்காக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ இப்போ வந்து எப்படி ட்ரேடர்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.2% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் 0.65% இன்க்ரீஸ் பண்ணி வச்சு, சாரி, இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து 0.65% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் 0.74% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ரெண்டும் நமக்கு சிக்னிஃபிகண்டான இன்ஃபர்மேஷன் கன்வே பண்ணுது. இப்போ அவங்க இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 3 குவார்டரா ஸ்லோவாக அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம வந்து இங்கே கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது, நான் ஃபர்ஸ்ட்டு சொல்லிடுறேன், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் வந்து இது வந்து நம்ம அனாலிசிஸ்க்கு தேவையான நம்ம ரெஃபர் பண்ணக்கூடிய பாயிண்ட் எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் ஹைலைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல ரெக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. யூஸ்வலாக நம்ம வந்து மவுஸோட POWER பாயிண்ட் POWER வந்து மவுஸோட பாயிண்டரை வந்து நம்ம பக்கத்தில் கொண்டு போவோம். அது மொபைல் ஃபோனில் பார்த்தாங்கன்னா அவ்வளோ தூரம் தெரியறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஸோ சிஸ்டத்தில் கொஞ்சம் பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அது கொஞ்சம் நல்லா தெரியும். ஸோ அது எனிவே நம்ம இப்போ நான் வந்து இதில் என்ன பண்ணியிருக்கிறேன்னாக்க கலர் சேஞ்சஸ் நான் பண்ணியிருக்கிறேன். கலர் சேஞ்சஸ் வந்து நம்ம க்ளீனாக வாட்ச் பண்ணால் நம்ம போதுமானது. அப்புறம் 2-3 வீடியோவில் நமக்கு எங்கெங்கே எதை எதை பார்க்குறோங்கிறது நமக்கு பழகிறோம். ஃபஸ்ட்டு வந்து புக் வேல்யூக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இந்த ஓஷன் ப்ளூ கலரில் வந்து நான் பேக்ரவுண்டு கொடுத்துருக்குறோம். ஃபேர் ப்ரைஸ்க்கும் கரண்ட் ப்ரைஸ்க்கும் ப்ளூ கலரில் பேக்ரவுண்ட் கொடுத்துருக்கு. தென் ஃபேர் ப்ரைஸோடைய ரேஷியோ நம்ம பார்க்கும்போது அந்த வைலட் கலர் பேக்ரவுண்டில் எல்லோ ஃபாண்ட்டு நம்ம கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இபிஎஸோடைய டிடிஎம் அனாலிசிஸ் ஆவரேஜ் இது எல்லாத்துக்குமே ஒரு சேர நம்ம வந்து பிங்கை நம்ம வந்து பேக்ரவுண்டில் கொடுத்துட்டு எல்லோ ஃபாண்ட்டை வந்து நம்ம இதில் வந்து ஃபாண்ட் கலர் வந்து எல்லோவாக நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இப்போ நம்ம இந்த இடத்துலேருந்து ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். சப்சிக்வெண்ட்டாக ஏதாவது தேவை அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சிஸ்டம் நாலேஜ்லாம் ரொம்ப பெருசெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்னோட இதில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் அதை எவ்வளோ கிளாரிட்டி கொடுக்க முடியுமோ நான் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இப்போ நம்ம இங்கே அனாலிசிஸ்க்குள்ள பார்ப்போம். இப்போ நமக்கு புக் வேல்யூ 39ன்னு இருக்குது, ஃபேர் ப்ரைஸ் 53ன்னு இருக்குது. So current price 77, fair price current ப்ரைஸோட ratio 1.44ன்னு இருக்குது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டியில் இருக்குது. அதே சமயத்தில் நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 1, 1.25, 1.5 அப்படிங்கிற ரேஞ்ச் நம்ம பார்ப்போம். இப்போ இவன் 1.5 வச்சுட்டு கரெக்ஷனில் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த நிலையிலிருந்து கரெக்ஷன் லீடு எடுக்கிறான் அப்படின்னு சொன்னால், சஸ்டைன் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க 1.25ல வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி 1.25ல சப்போர்ட் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகுறது 66 to 67ங்கிற லெவல் சப்போர்ட் பாயிண்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு கீழே கொண்டு வந்தாங்கன்னா 1 அப்படின்னு வரும், அது 53 அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இப்போ நமக்கு வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ வந்து நமக்கு அஃபோர்டபிலிட்டியில் இருக்குது அப்படிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அதுக்கு நம்ம கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்க்குறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம்ங்கிறது இங்கே இபிஎஸ் டிடிஎம்னு கொடுத்துருக்கல, கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் இதுதான். ஸோ இப்போ இது வந்து 3.2ன்னு இருக்கு. இது ஆவரேஜ் பண்ணும்போது 0.8 நமக்கு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இதை வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 0.2ஓட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்குது, 0.8 0.6 வந்து கூட இருக்குது. இப்போ நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் இன்ஃபரன்ஸ் என்ன நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ அது வரும். ஆனால் இங்கே வந்து இந்த ஸ்டாக்குக்கு நம்ம அப்படியே பிளண்ட்டாக அந்த மாத்திரையே அப்படியே மாத்திரமே நம்ம அப்ளை பண்ண முடியாது. இங்கே வந்து நம்ம ரெண்டு விஷயத்தை நம்ம வந்து டேக்கப் பண்ணிக்கணும். ஒன்று வந்து இவங்க வந்து ஹைட்ரோ POWER நார்மலாக இப்போ இருக்கக்கூடிய சீசனில் வரும்போது, குளிர் சீசன் வரும்போது பப்ளிக்கில் வந்து POWER கன்சம்ஷனுடைய டிமாண்ட் வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால இவங்களுக்கு வந்து இவங்களுடைய சேல்ஸ் வந்து கூடுமா அப்படின்னு சொன்னால் அது ஒன்று டவுட்ஃபுல். இது ஒரு பாயிண்ட்டு நம்ம எடுக்கிறோம். அதுலேயும் நார்த்தில் கடுமையான குளிர் போயிடும் இப்போ நவம்பர், டிசம்பர், ஜனவரி வரைக்கும். இப்போ அடுத்த குவார்ட்டருக்கு இவங்களுக்கான டிமாண்டு கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குமுலேட்டிவ் ஆவரேஜ் நமக்கு வந்து Q2 வரைக்கும் வந்துட்டதுனால குமுலேட்டிவ் ஆவரேஜே பார்த்தோம்னா 1.1, 1 இது ரெண்டுத்தையும் நம்ம ஆவரேஜ் பண்ணும்போது 1.05 வருது. ஸோ இப்போ குமுலேட்டிவ் ஆவரேஜை காட்டிலும் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஜென்ரல் பெர்செப்ஷன் வந்து அது நமக்கு வந்து ஒரு பெர்ஃபார்மன்சஸ் கம்மியாக இருக்குது, அதே சமயத்தில் சீசனும் நமக்கு சப்போர்ட் பண்ணலை அப்படிங்கும்போது நமக்கு வந்து நார்மலாக வந்து பெர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக நமக்கு வரும். ஸோ இப்போ என்னதான் இங்கே ஆவரேஜ் எஸ்டிமேஷன் எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கூட இருந்தால் கூட இந்த ரெண்டு வேலிட் பாயிண்ட்டையும் கன்சிடர் பண்ணும்போது ட்ரேடர்ஸ் வந்து இதை வந்து கொஞ்சம் கரெக்ஷனுக்கு லீட் எடுத்து கொண்டு போகலாம். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் கூட நிறைய இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ட்ரேடர்ஸ் வந்து இதை கரெக்ஷன் எடுத்தாங்கன்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோ வரைக்கும் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அதை கட் பண்ணாங்கன்னா அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வரைக்கும் சப்போர்ட் பாயிண்ட் வரைக்கும் கூட எடுத்துகிட்டு போகலாம். எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்கிறத நம்ம பார்ப்போம். ஆனால் லாங் டேர்முக்குன்னு நம்ம பார்க்கும்போது இவங்களுடைய இபிஎஸோட டிடிஎம் பேஸ் பண்ணி இப்போ இவங்களுடைய இதுன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 75லேருந்து 106 அப்படிங்கிற லெவலுக்கு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சஸ் இருக்குது. இப்போ அவன் 77ல் இருக்கிறான். ஸோ இப்போ 75ல் அந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்க போகிறானா இல்லாட்டி 66 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு சப்போர்ட் எடுக்க போகிறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
இவங்களுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்டில் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறது S1ங்கிறது 58 to 63, பிபியோட பாட்டம் 84 to 89, BP 116 to 123 நமக்கு கிடைக்குது. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னால் பிபியோட பாட்டம் அந்த ரேஞ்சில் தான் இப்போ சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இவன் வந்து பார்த்தோம்னா கிளியர் கட்டாக கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். போன குவார்டரை காட்டிலும் கிளியர் கட்டாக கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை அவன் பிரேக் பண்ணலை, அந்த ஹைட்டோட லெவல் வரைக்கும் வந்துட்டு கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோ வந்து லேசாக கட் பண்ணியிருக்கிறான். நம்ம ஆல்மோஸ்ட் பேலன்ஸ்னு வச்சுக்கலாம். லேசாக கட் பண்ணியிருக்கிறான், கீழே உடச்சிருக்கிறான். இருந்தாலும் அந்த லெவலுக்குள்ளே பேலன்ஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ ட்ரேடர்ஸ் இதுக்கு கீழே கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி 66 75 நமக்கு ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டாக இருக்கலாம், 66 100 சப்போர்ட் பாயிண்ட்டாக இருக்கலாம், இல்லைன்னா S1 ஆன 58 to 63 நமக்கு ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டாக இருக்கலாம். சப்சிக்வெண்ட்டாக ட்ரேடர்ஸ் வந்து இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்குது, மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸில் பிபி வரைக்கும் இருக்குது. பிபியோட டாப் அப்படின்னு சொன்னால் நான் இப்போ மார்க் பண்ணலை, இந்த குவார்ட்டருக்கு மார்க் பண்ணல, அடுத்த குவார்ட்டருக்கு மார்க் பண்ணிக்கலாம். சப்போஸ் பிபியோட டாப் அப்படின்னு சொல்லி வந்தது அப்படின்னு சொன்னால் 156 to 164 அப்படிங்கிற ரேஞ்சு நமக்கு குறிக்காட்டுது. நான் இந்த குவார்ட்டருக்கு மார்க் பண்ணலை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.